அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் ரிஷபானந்தர். நண்பர்களே, 13/6/2025 இந்த 136 எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நம்மளுடைய நம்பரெல்லாம் 136ஆகவே இருக்கும். அதில் 13/6 எனக்கு ரொம்ப பிடித்த நாள். 13/6 வெள்ளிக்கிழமையாக வந்திருக்கிறது. விசு வாவசு வருடம் வைகாசி மாதம் 30ஆம் நாளாக வந்திருக்கிறது. 14ஆம் தேதி கோயம்புத்தூரில் நம்முடைய ஒளிப்பதிவாளர் சிவா அவர்கள் ஒரு ஈவெண்ட் ஒன்று பண்ண போகிறாரு. அதற்கு இயக்குனர் பேரரசு அவர்கள் வர இருக்கிறாங்க. திரு வையாபுரி அவர்கள் அதில் கலந்துக்கிருக்கிறாங்க. இயக்குனர் பேரரசு நிறைய நல்ல படங்கள்லாம் கொடுத்தவர். திருப்பாச்சி, சிவகாசி, நிறைய படம் எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சது. நிறைய படங்கள் நான் அவரோட காலத்தில் அவரோட ஃபேனாலாம் இருந்தேன். இப்போ அவர் சினிமா எதுவும் பண்ணுறதில்ல. பட்டு இனிமேல் அவர் நல்ல படம் எடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவருடைய வசனங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். திருப்பதி இறங்கி போகிறவங்களடா, ஏறி போகிறவன், இதெல்லாம் நாங்கள் ஒரு காலத்தில் பார்த்தவங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளும் சேர்ந்து அந்த ஈவெண்ட் பண்ணுறோம். நானும் வந்து அதில் கலந்துக்கலான் இருக்கேன். கோயம்புத்தூரில் கோ இண்டியா ஆடிட்டோரியம் மதியம் 3 மணிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும். நான் வர்றேன், நீங்கள் எல்லாரும் வந்துடுங்க. நாம் ஒன்றாக சந்திப்போம். சிவா அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடத்திக்கிட்டு இருக்காரு. நம்மளால் இயன்ற ஆதரவை நம்ம வந்து அவருக்கு தெரிவிப்போம். அன்பர்களே வாங்க. வெள்ளிக்கிழமை மதியம் கோபூஜை இருக்குது. ஸோ கோபூஜையில் வந்து கலந்துங்க. பலர் வந்து வெளிநாடுகள்லேருந்து கோபூஜையை பார்க்குறீங்க. நிறைய பேர் வந்து கோபூஜைக்கு நிறைய உதவிகள் செஞ்சிட்ருக்கீங்க. நிறைய பேர் வந்து தட்டறை கொடுத்துருக்குறீங்க, புல்லறை கொடுக்குறீங்க, புண்ணாக்கு வாங்கி கொடுக்குறீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் நீண்ட நெடுங்காலம் பல்லாண்டு பல்லாண்டு வாழ என்னப்பன் சொக்கநாதன் அருள் புரிவாராக. thidhi yogam karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை 3:26 வரைக்கும் தொகுதியை திதி, அதன் பின்பு திருதியை திதி. இரவு 11:36 வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்திராடம். பிற்பகல் 1:53 வரைக்கும் சுப்பிரம நாமயோகம். யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகி சந்திரன். அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் நாமயோகம். யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகி செவ்வாய். அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. அதிகாலை 3:11 வரைக்கும் தைத்துளம் சுக்கிரன். அதன் பின்பு மாலை 3:26 வரைக்கும் கரசை சந்திரன். அதன் பின்பு வனிசை கரணம் சூரியன். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், சூரியன் ரிஷபத்தில், புதன் குரு மிதுனத்தில், செவ்வாய் கேது சிம்மத்தில், சந்திரன் தனுசுல, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். நண்பர்களே வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு 10ஆம் ஜாமமும் 9ஆம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள். நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் ரிஷபானந்தர்.